என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பிரசாந்த் கிஷோர் போட்ட குண்டு திமுக ஆட்டம் கண்டு போயிருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி, மே மாதம் பத்தாம் தேதி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழகத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்களால். சபரீசன் அவர்களுடைய அழைப்பின் பேர்ல சென்னைக்கு வந்திருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். சென்னைக்கு வந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இரவு விடிய விடிய மு க ஸ்டாலின், அவருடைய சகாக்கள், அவருடைய மருமகன் வகையாராக்கள் எல்லோருமே விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள் பிரசாந்த் கிஷோரிடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் உடனிருந்து எங்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று கேட்க, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அரசியல் ரீதியாக எனக்கு கடுமையான பணி சுமைகள் இருக்கிறது, ஆகையால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்காக என்னால் பணி செய்ய முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டாராம் பிரசாந்த் கிஷோர். அத்தோடு நிறுத்தி இருந்தால் பரவாயில்லை, ஆனால் இன்னொரு அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல அவ்வளவு எளிதாக உங்களுக்கு அமையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுக இப்பொழுது இருக்கின்ற கூட்டணி, அதிமுக அவர்கள் தலைமையில கூட்டணி, பிஜேபி பாமக அவர்கள் தலைமையில கூட்டணி, அதே போல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய அணி என்று நான்கு முனை போட்டி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினாறுல சாதாரணமாக இருக்காது, வலுவாக இருக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் ஒரு குண்டை போட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நான்கு அணிகள் மட்டும்தான் களத்துல இருக்குமானா அதுவும் இல்லை. சூர்யா அரசியலுக்கு வரப்போகிறார். ஏற்கனவே விஜய் அரசியலுக்கு வர அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முன்னிறுத்தி. இப்பொழுது சீமானுக்கு கை கொடுக்க விஜயா அல்லது விஜய்க்கு கை கொடுக்க சூர்யாவா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா சூர்யாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் களத்துல நிற்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாகி அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை சமீபத்தில் ஏற்படுத்தியது. இப்படி தமிழ்நாட்டின் அரசியல் களம் மிகவும் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூ- திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரை சேர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் நழுவி விட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் பிரசாந்த் கிஷோர் அவர்களை மருமகன் சபரீசன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு தேர்தலுக்கு நீங்கள் எங்களோடு இருந்து பணி செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை வற்புறுத்த, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நான் வந்து நேரடியாக களத்தில் பணியாற்ற முடியாது, என்னுடைய ஐடி விங்கை வைத்து மட்டும்தான் நான் பணியாற்ற முடியும், ஆனால் நான் அந்த ஐடி விங்கு களத்தில் இருக்க முடியாது அப்படி என்று பிரசாந்த் கிஷோர் கூற, இல்லை நீங்கள் தான் களத்தில் இருக்க வேண்டும், நேரடியாக எங்களுடன் நீங்கள் இருந்து களப்பணி செய்து எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெற்றியாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோரிடம் சபரீசன் கோரிக்கையாக வைக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஒருபோதும் ஆட்சிக்கு வராது என்பதை நன்கு புரிந்து கொண்ட பிரசாந்த் கிஷோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு தேர்தல் பணி என்னால் செய்ய முடியாது என்று நழுவி விட்டதாக கூறப்படுகிறது. இப்படி கூறிவிட்டு நழுவிவிட்ட பிரசாந்த் கிஷோர் போகும்போது ஒரு குண்டை போட்டு போயிட்டார். அது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக குறைந்தது எண்பதுல இருந்து தொண்ணூறு தொகுதிகளை தாண்டாது அப்படின்னு சொல்லிட்டாராம். தனிப்பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்பதை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசனிடம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாராம். இந்த விஷயம் திமுகவில் எல்லோருக்கும் தெரிந்து போக இப்பொழுது ஆடி போகி இருக்கிறது திமுக. நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜூன் நான்காம் தேதி தேர்தலின் முடிவுக்கு பிறகு திமுகவினுடைய அரசியல்ல மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம் பிரசாந்த் கிஷோர். ஒருவேளை மீண்டும் தனிப்பெரும்பான்மையோடு பிஜேபியின் ஆட்சி இந்தியாவில் அமைந்து விட்டால் திமுகவிற்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று கூறியிருக்கிறாராம் பிரசாந்த் கிஷோர். காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே திமுக பிஜேபியை எந்த அளவிற்கு தேர்தலில் டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள் ஒன்று. அதே போல திமுகவின் மீது இருக்கின்ற அத்தனை வழக்குகளும் நீதிமன்றத்தில் தூசு தட்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வல்லுநர்கள். திமுகவின் ஆட்சி ஆணையை காட்டாமல் விடாது பாஜக அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் மேலும் கூறுகிறார்கள். ஒருவேளை இப்படி திமுகவினுடைய ஆட்டத்தை அடக்க பிஜேபி கையில் எடுக்கின்ற ஆயுதங்கள் வலிமையானதாக இருந்தால், ஏனென்றால் மத்தியிலே ஒரு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து விட்டால் பிஜேபி இதையெல்லாம் செய்வதற்கு, அப்படி செய்தால் தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மூன்றாவது நான்காவதாக உருவாகின்ற அணிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற பட்சத்தில் இங்கு நான் உங்களுக்கு வேலை செய்து திமுக தோற்றுவிட்டால் பிரசாந்த் கிஷோரோட ஐடி விங்கு இதுவரையில் பணி செய்த எந்த ஒரு தேர்தலிலும் தோல்வியை அவர் பணி செய்த எல்லா தேர்தல்களிலும் வெற்றி வாகை சூடி அந்த இயக்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. இந்த முறை திமுகவிற்கு நம்ம முன்னாடி போய் திமுக ஒருவேளை தோல்வியை சந்தித்து அதன் பிறகு பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் வியூகத்தில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு விட்டால் அவருடைய அரசியல் வியூகங்கள் கேள்விக்குறி ஆகிவிடும் என்பதை அறிந்து கொண்ட பிரசாந்த் கிஷோர் பின்வாங்கி திரும்பி சென்றிருக்கிறார் டெல்லிக்கு. இந்த சம்பவம் நடந்து தமிழ்நாட்டில் இரண்டு வாரம் ஆகிறது. எந்த பத்திரிகை எந்த நியூஸ் சேனலும் வெளியிடல. ஆனால் இப்பொழுது சில பத்திரிகையாளர்கள் ரகசியங்களாக வெளியிடுகிறார்கள். பிரசாந்த் கிஷோர் சபரீசன் அழைத்தது, சென்னைக்கு வந்தது, மு க ஸ்டாலினை சந்தித்தது, எந்த விஷயமும் மக்களுக்கோ ஊடகங்களுக்கோ எந்த விஷயமும் எந்த ஊடகமும் வெளிப்படலை. விடியற்காலை ரகசியமாக பிரசாந்த் கிஷோரை விமான நிலையத்திற்கு அழைத்து சென்று அவரை வழி அனுப்பி வைத்திருக்கிறது சபரீசனுடைய அந்த குழு. இப்படிதான் பிரசாந்த் கிஷோர், சபரீசன், மு க ஸ்டாலின் இவர்களுடைய காய்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை போல நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று திமுக காணுகின்ற இந்த கனவு பலிக்குமா அல்லது அது கேள்விக்குறியாக நிற்குமா என்பதை மக்களாகிய நீங்கள், ஜனநாயகவாதியான நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை கருத்துரை பகுதியிலே தெளிவாக பதிவிடுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.